எல்லாருக்கும் வணக்கம். ஒரு நாள் வந்து அம்மா வெண்டைக்காய் குழம்பு செஞ்சுருந்தாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான குழம்பு தான். அதுதான் வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு குண்டா வச்சுட்டு, இது வந்து எங்கள் ஊரில் குழம்பு குண்டான்னு சொல்லுவாங்க. எந்த குழம்பு செஞ்சாலும் இந்த குண்டாவில் தான் வந்து செய்வாங்க. அது நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கடுகு போட்டுட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை மூணும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணின வெண்டைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அன்றைக்கி தான் வந்து நம்ம தோட்டத்துலேருந்து தான் பறிச்சிருந்தாங்க. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா ரெண்டு மூணு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. வளவளப்பு எல்லாமே போயிடுச்சு. அதுக்கப்புறமா கரைச்சி வச்ச புளியை வந்து எடுத்து ஊற்றிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள் அது வந்து வீட்லேயே அம்மா வந்து செய்வாங்க. எப்போவுமே அம்மாவுக்கு தேவையானது மட்டும் செய்வாங்க. எனக்கு தேவை அப்படின்னா மொத்தமாக வந்து அரைச்சி கொடுப்பாங்க. அம்மா எப்போவுமே மெஷினில் அரைக்க மாட்டாங்க. மிக்சியில் வந்து கம்மியான குவான்டிட்டி அப்படின்னா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்குவாங்க. நான் வந்து வேணும்னு கேட்டேன் அப்படின்னா மொத்தமாக நிறைய வாங்கி அரைச்சி எனக்கு கொடுத்து விடுவாங்க. எனக்கு வந்து இப்போ தேவையில்லை அப்படிங்கிறனால இந்த ட இந்த டைம் வர்றப்போ நான் வந்து கொண்டு வரல. ஸோ அந்த மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கிட்டாங்க. உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அவ்வளோதான். ஒரு டென் மினிட்ஸில் வந்து குழம்பு கொஞ்சம் திக்காயிடுச்சு. கொதி வந்த உடனேயுமே இறக்கி வச்சுட்டாங்க. அவ்வளோதான். ரொம்ப வந்து சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட் எப்போவுமே சூப்பராக இருக்கும். அது வந்து அம்மாவோட கைப்பக்குவம்னு நினைக்கிறேன்.